ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தைரியம், வீரம், தொடர் வெற்றி சொந்த சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னமும் உங்கள் வாழ்க்கையை போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மாறப்போகுதுங்க. உங்கள் தலைகீழாக இருக்கிற உங்கள் வாழ்க்கை நேராக வரப்போகுது, நேராக மாறப்போகுது. உங்களுக்குன்னு ஒரு புதிய பாதை வரப்போகுது. அந்த பாதையில் நீங்கள் பயணிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்த திருப்புமுனை, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய திருப்புமுனையாக தான் அது அமைய போகுது. கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சி தான் இந்த வருஷம் அத்தனை சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி நடந்திருக்க குரு பயிற்சி. அதை பற்றி தான் இன்னிய தலைப்பில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப தைரியசாலி. அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதுக்கு வந்து சிங்கத்தோட சிம்பிள் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு சிங்கத்துக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கோ எல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரர்களும் இருக்கும், சிம்ம லக்னக்காரர்களும் இருக்கும், சரிங்களா? தைரியம், வீரம், அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு கர்ஜனை இருக்கு இல்லையா, அந்த கெத்து, யாரை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. அதேமாரி அந்த ஆளுமை தன்மை, சரிங்களா, எல்லாமே உங்களுக்குரிய அந்த நம்பிக்கை, சரிங்களா? எத்தனையோ அந்த ஒரு சிங்கத்துக்கு என்ன சொல்கிறது, கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கிற காட்டுக்கு இந்த ராஜா தான் சிங்கனாலும், ஏன்னா உருவத்தை வந்து உருவத்தில் இதை விட பெருசாக இருக்கிறது ஏகப்பட்ட உயிரினம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் தான் காட்டு அந்த ஆளுமை தன்மையோட உள்ள சிங்கம்தான் அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு சிம்பிளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த சிங்கம் மாதிரி அத்தனை குணமும் உங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அருமையான காலகட்டம் வந்திருக்கு. ஒன்பதாவது இடத்துல குரு வந்திருக்காரு. இந்த நேரம் அருமையான நல்ல நேரம். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த நேரத்திலே திருமணத்தை பண்ணிடணும், சரிங்களா? இந்த நேரத்திலே நீங்கள் திருமணத்தை முடிச்சிடணும். இந்த அடுத்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்குள்ள, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்குள்ள, மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கல்யாணத்தை கண்டிப்பாக முடிச்சிடணும். உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அதேமாதிரி வேலை உடனே கிடைச்சிடும். இப்போ இந்த பாருங்கள், இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணுங்கள், உடனே வேலை கிடைச்சிடும். ஏகப்பட்ட பேர், அதெல்லாம் நான் ஒன்று ரெண்டுலாம் சொல்ல முடியாது என்னால். அத்தனை பேரும் முயற்சி பண்ணவங்களுக்கு உடனே வேலை கிடைச்சிட்டுது, சரிங்களா? அதேமாதிரி திருமணம் பார்த்தவங்களுக்கு உடனே பொண்ணும் கிடச்சிட்டுது. எல்லாமே பெஸ்ட்டாக அமையும், சரிங்களா? எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிறது எப்படி தெரியுங்களா இருக்கும்? ஒரு அம்பாசிடர் காரில் போகிறீங்கன்னு வச்சிங்களா, ஒரு பள்ளத்தில் வந்து ரோட்டில் ஏகப்பட்ட பள்ளம் இருக்கு இல்லையா, ஒரு பள்ளத்தில் போகும்போது உங்களை தூக்கி போடும், சரிங்களா? இதுவே ஒரு சொகுசு காரான அந்த பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் பென்ஸ் இந்த மாதிரி காரில் போனீங்கன்னா அந்த ஜர்க்கு அந்த இதுவே எப்படிப்பட்ட ஒரு க ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டாக அமையும், சரிங்களா? எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். அத்தனை அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த நேரம் இந்த அறுபத்தி ஆறு நாள் இந்த மாளவிகா யோகம், சரிங்களா? அதாவது மற்ற ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாளவிகா யோகம் சொன்னால் கூட ஓகே தான். பட் உங்களுக்கு என்ன தெரியுங்களா, மாளவிகா யோகம் கூட தேவையில்லை. உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கார் இல்லைங்களா, அதுவே பெரிய விஷயம், அதுவே பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டோம். பெரியவங்க எதுக்கு சொல்லிருக்காங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கோள். காத்தடிக்கிற நேரத்தில் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மிஷின் வந்துட்டுது, என்னென்னமோ வந்துடுச்சு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அறுவடை பண்ண தானியத்தை காற்றடிக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து ஒரு முறத்தில் அள்ளி அப்படியே மேலே வந்து அப்படியே மேலேருந்து கொட்டுவாங்க. கீழே கொட்டும் பொழுது கீழே வந்து அந்த தானியம் விழுறதுக்கு ஒரு சாக்கு அந்த மாதிரி அதை போட்டுப்பாங்க. அந்த தானியம் வந்து கரெக்டாக அதில் கீழே மண்ணில் விழாமல் இருக்கிறதுக்கு மேலேருந்து அப்படி கொட்டுவாங்க. காற்றடிக்கும் போது அந்த தூசுலாம் காற்றுல அடிச்சுட்டு போயிடும். அந்த சுத்தமான தானியம் மட்டும் கீழே விழும். அதனால தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கோள். இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, ஒரு அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவீங்க. உங்களை அசைக்க யாராலுமே முடியாது, சரிங்களா? யாராலுமே முடியாது. நல்ல திருமண வரன் அமையும். அதேமாரி உடனே குழந்தை பிறக்கும். வேலைலாம் பெஸ்ட்டான வேலை கிடைக்கும். அதாவது நான் வேலைன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, வேலைன்றது சாதா விஷயம் கிடையாது. ஏகப்பட்ட மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து அவங்களோட பையன் வந்து வேலை இல்லைன்னு வச்சிங்களேன், இந்த காலத்தில் ஒரு நல்ல பொண்ணு, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடியாது. வேலையில் இருந்தால் தான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க ஸ்டேட்டஸை தாண்டி கூட பொண்ணு கட்டலாம். யாருமே வேலையில் உள்ளவங்கள பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. அதாவது எங்கள் ஊர் சைடெலாம் எப்படின்னா, மற்ற என்ன கேட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுக்கவே இப்படி தான் இருக்குது. நீங்கள் வசதி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வீடு இருந்ததுன்னா ஓகே தான், சரிங்களா? அதுக்காக வந்து வேலை நீங்கள் எவ்வளோ எத்தனை வீடு இருந்தாலும் சரி, எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் சரி, அதை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வேலையில் இருந்தால் வேலை தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, சரிங்களா? என் என்னுடைய சொந்தக்காரங்களே ஏகப்பட்ட பேர் மிகப்பெரிய பணக்காரர்கள், எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம், அவங்க பசங்களாம் ஏகப்பட்ட பேர் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகல, இன்னமும் திருமணம் ஆகாமல் அப்படியே தான் இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி போய் பார்க்குறாங்க. அவங்க என்னென்னா சரி ஓகே எல்லாமே ஓகே, பையன் வே வேலையில் இருக்காரான்றது இல்லை அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் வாங்கிடுவோன்றாங்க. வேலையை வாங்கிக்கிட்டு அப்புறம் வாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வேலை ரொம்ப முக்கியம். நீ உங்களுக்கு கிடைக்கிற வேலை அது வேலைன்னு சொல்கிறத விட உங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கான வேலை. உங்கள் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வேலை. சிம்ம ராசிக்கார சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணார், சென்னையில் ரொம்ப நாளாக வந்து அவர் வந்து வேலை தேடிருக்காரு, வேலை கிடைக்கல. அப்புறம் வந்து இந்த ஒன்பதாயிரத்தில் குரு வரும்போது அவர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இப்போ கிடைக்கும், நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னார். அதாவது அவர் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு வேலை கிடைச்சிட்டுச்சு. வரணும். அதாவது இப்போ வந்து அவர் சொல்கிறது தான், பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, இன்னும் வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவரோட எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இன்னும் பொண்ணு வந்து கிடைக்கல. அவங்க அதாவது பொண்ணு வீட்டில் யாரும் இவரை ரிஜெக்ட் பண்ணல, இவர் தான் அந்த பொண்ணு வேணாம் அந்த பொண்ணு வேணான்னு இவர் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயின்னு இருக்கார். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட அந்தஸ்து உயர்ந்துட்டுது. ஏன்னா அந்த வேலை அவர் பார்க்குற கம்பெனி அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். சரிங்களா? இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல வேலை அமையும், தொழிலில் அதிகமாக லாபம் கிடைக்கும், கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது, எக்கச்சக்க லாபம் கிடைக்கும். இதை வந்து பயன்படுத்திட்டு ஏகப்பட்ட பேர் வந்து கடன் கேட்பாங்க, கடன் கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி இன்னொன்று சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்களும் சரி சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் தொழில் செய்வதாக இருந்தால் கடன் வாங்கி பண்ணவே கூடாது. நான் வந்து அதாவது உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது, எல்லாமே லாபமாக தான் வரும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடன் வந்து நீங்கள் வந்து ஒரு எழுபது ரூபா பணம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஒரு பத்து ரூபா வாங்கலாம் கடன். சரிங்களா? அதுக்குன்னு வந்து பத்து ரூபாய் வச்சுன்னு சில பேர் எழுபது ரூபாயை கடன் மேலே கடன் வாங்கி அது அந்த வட்டி மேலே அந்த கந்து வட்டியெல்லாம் வாங்கி ஏகப்பட்ட பேர் கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? எப்போவுமே சொல்லுவேன், உங்களுக்கு வந்து தனுசு சிம்ம ராசிக்காரங்க வந்து நல்லா நேரம் சூப்பராக இருக்குது, உங்களுக்கு வந்து எல்லாமே ஏற்றம் தான், எந்த மாறுதலும் அதில் இல்லை. ஆனால் நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. ஏகப்பட்ட அதாவது ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியோட ஓனர் ஒருத்தர் அவர் லைஃப்பில் கடனே வாங்கினது கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய வெற்றி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேணால் தள்ளி போகலாம், சரிங்களா, அதை நான் அது வந்து உனக்கு எனக்கு ஒரு இழப்பு தான், அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒருவேளை நான் கடன் வாங்கி எனக்கு சரியான ப்ராஜெக்ட் கிடைக்காம போய் அந்த க சரிங்களா ப்ராஜெக்ட் கிடைக்காம போனால் ஒரு எம்ப்ளாய்க்கும் சம்பளம் கொடுத்தாகணும், அதே நேரத்தில் அவர் கடனுக்கு அங்கே வட்டியும் ஏறிக்கின்னு இருக்கும். சரிங்களா? அவரோட வாழ்க்கை ரிவர்ஸில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்றைக்குமே கடன் வாங்குறது கிடையாது, கடனே நாங்கள் வாங்க மாட்டோம். ஆனால் என் கம்பெனி உலகம் முழுக்க இருக்குது, இன்றைக்கி நான் கடனே வாங்கினது கிடையாது. கடன் வாங்க வேணாம், தேவையே இல்லை. சரிங்களா? முடியாத பட்சத்துக்கு, அதாவது சில பேர் வந்து கடனே வாங்கி ஃபுல்லாக கம்பெனி கட்டுவான், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா?
உங்கள் கையில் இருக்கிறத வச்சு சின்னதாக ஆரம்பிங்க. சின்னதாக யார் ஆரம்பித்தாங்களோ அதில் தான் அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ்னு எல்லாமே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுவீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு புரிய வரும். அதுக்கடுத்து அதை கற்றுக்கிட்டு வர்றதை வச்சு வச்சு என்னுடைய சொந்தக்காரர் கூட ஒருத்தர் கடன் வாங்கினதே கிடையாது. கடன் வாங்க கடனே வாங்கி இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறத கடன் வாங்காமல் அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போவோம். சரிங்களா? இன்றைக்கி அவர் வந்து மிக ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பெனியாக வச்சுருக்காரு. அதாவது அவரோட பாலிசி என்னென்னா, இன்னைக்கு வா இந்த வருஷம் வாங்குற மிஷினை அடுத்த வருஷம் வாங்கிட்டு போவோம். நம்ம சம்பாதிச்சு நம்ம பணத்தை சேர்த்து அடுத்த வருஷம் வாங்கிட்டு போவோம். புரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், கடன் வாங்கி பண்ணக்கூடாது. அதை தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். உங்கள் கையில் இருக்கிறது பண்ண க க கையில் காசு இல்லையா, சரி நீங்கள் வேலைக்கு போங்க. வேலைக்கு போய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சரிங்களா? சேர்த்து சொத்து வாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து கூட நீங்கள் பண்ணுங்கள், ஆனாலும் தப்பு இல்லை. ஆனால் கடன் வாங்கவே கூடாது. நான் சிம்ம ராசின்னு கிடையாது, எந்த ராசிக்குமே சொல்லுவேன், எந் எல்லாருக்குமே சொல்லுவாங்க, கடன் வாங்கி பண்ணக்கூடாது. சரிங்களா? சில பேர் வந்து அதை எப்படி திருப்பி கொடுக்கணும்னு தெரியாமல் வாங்கி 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 கடைசியில் அது வட்டி இதாகி போய் ரொம்ப முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்ல. கடன் வாங்குறது அது ஒரு கொடிய நோய் மாதிரி. அந்த இப்போ வந்து உங்களுக்கு இப்போ இருக்குது. ஏன்னா அந்த ஒம்போதில் வந்து குரு வந்திருக்காரு இல்லைங்களா, அதனால் இந்த ஒரு இந்த ஒரு நியூஸ் உங்கள் காதுக்கு வருது. கடன் வாங்கக்கூடாது, எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். இந்த வருஷம் நடக்கிறத அடுத்த வருஷம் பண்ணிட்டு போவோம். நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, உடனே வேலை கிடைக்கும். சரிங்களா? அடுத்த ஆளுகிட்ட இங்கே பாருங்களேன், சிக்கனமே மிகப்பெரிய திறமை. சரிங்களா? நீங்கள் சிக்கனமாக குடும்பமாக, சிக்கனம் வேற கஞ்சித்தனம் வேறு. கஞ்சித்தனமாக நான் இருக்க சொல்ல, கஞ்சித்தனன்றது வந்து மூணு வேளை சாப்பிட்றத ரெண்டு வேளை சாப்பிட்றது தான் கஞ்சித்தனம், இல்லை ஒரு வேளை சாப்பிட்டுங்கிறது தான் கஞ்சித்தனம். அப்படி கிடையாது. மூணு வேளையும் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நினச்ச மாதிரி சாப்பிடுங்க. ஆனால் தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது. மாதம் மாதம் சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை, அதுவே பெரிய திறமை. சேமிக்கிற பணத்தை அதிகப்படுத்தணும், அது அதை விட திறமை. இந்த இந்த லைஃப் ஸ்டைலில் நீங்கள் போனீங்கன்னா, சரிங்களா, இந்த வாழ்க்கை முறையில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் படிப்படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே தான் வருவீங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்களுக்கு அந்த அந்த மதிப்பு தெரியாது. அதுக்கு அடுத்தது பாருங்களேன், அந்த நீங்கள் சேர்த்து வைக்கிற பணம் அது தன்னைத்தானே பெருக்கி கொண்டு போகும். அப்போ அதோட வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒருத்தர் குஜராத் அவர், அங்கே வந்து விப்ரோன்னு ஒரு ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. விப்ரோ சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்குது. அதுலேயே வந்து இந்த லைட்டு தயாரிக்கிறது, எலக்ட்ரிக்கல், அந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. அதில் விப்ரோன்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனியில் வந்து அப்போதைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாராம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணவர். அந்த பகுதியில் வந்து அவங்க எப்படி இவரே போய் வாலண்டியராக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் சொத்தெல்லாம் விற்று, சரிங்களா, பாதி சொத்தை விற்றுட்டாரு. பாதி சொத்தை வந்து அவர் வச்சுக்கிட்டு அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து அவரோட ஷேர் வந்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்குறான்னா அவரோட ஷேர் மட்டும், சரிங்களா. அவரோட அந்த அந்த அவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா இருபத்தஞ்சாயிரம், அந்த ஷேரோட மதிப்பு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
வருஷா வருஷம் அவருக்கு அந்த வட்டியாக ஒரு இரநூத்தம்பது கோடியை கொடுத்துட்றான் அந்த கம்பெனிக்காரன். அவர் ஒரு விவசாயி தான் அவர். இன்றைக்கி அவர் எவ்வளோ பெரிய ஆள், சரிங்களா? அன்றைக்கி சேமித்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு துறையில் அவர் துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணார். ஆனால் இன்றைக்கி அதோட மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இதை நான் கேள்விப்பட்டு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால், சரிங்களா? இப்போ அது எவ்வளோன்னு எனக்கு தெரியலன்னா அது பத்தாயிரம் கோடி ஆனாலும் ஆயிருக்கும். அப்போ வருஷா வருஷம் அந்த விப்ரோ அந்த கம்பெனி அவருக்கு இரநூத்தி ஐம்பது கோடி வருஷா வருஷம் ஒரு போனஸ் மாதிரி கொடுக்குறாங்களாம், சரிங்களா? அது இல்லாமல் ஷேர்ஸ் தனியாக அது இருக்குது, அது வளர்ந்துக்கிட்டு தான் போகுது. ஆகையால் நீங்கள் சேமிங்க, அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும், சரிங்களா? இதுதான் வாழ்க்கை முறை. கடன் வாங்கி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அது தப்பு, அது பண்ணவே கூடாது, சரிங்களா? பண்ணவே கூடாது. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அதாவது முடி இப்போ ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டுருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு வருதுன்னு வச்சுங்களேன், அது ஓகே, சரிங்களா? ஜஸ்ட்டு அது வந்து அதை வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அதை சரி பண்ண முடிஞ்சா அது ஓகே. அதை விட்டுட்டு கம்பெனியும் கடன் வாங்கிக்கின்னு அது எல்லாமே ஏ டு செட்டு எல்லாமே இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கடன் வாங்குறது தவறு தவறு அதெல்லாம் பண்ணவே கூடாது, சரிங்களா? இதை வந்து நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். இது நேரம் நல்லா இருக்குது, இந்த நேரத்தை நல்ல முறையில் இந்த இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் அருமையான நேரம், அது தாண்டியும் நல்ல நேரம் தான். அடுத்த வருஷம் மே டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும், மே ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே உங்களுக்கு நல்ல நேரம் தான், சரிங்களா? அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.